Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூன்றாம் உலகப்போர் தொடங்குமா தொடங்காதா? மூன்றாம் உலகப்போர் வருவதற்கான சாத்தியக்கூறு ஏதாச்சும் இருக்கா இல்லையா? ஒருவேளை மூன்றாம் உலகப்போர் வந்துருச்சு அப்படின்னா என்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அது கூட வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு கண்டென்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும். சரி, ஓகே, நம்ம டாபிக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே, முதல்ல போர் அப்படின்னா என்னங்கிறத ஜஸ்ட் ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ஓகேவா? இப்போ போர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மனுஷங்க சண்டை போடுறாங்க அப்படின்னா அது சண்டைன்னு சொல்லுவோம். இதுவே ஒரு ரெண்டு நாடு வந்து அவங்களுக்குள்ளே சண்டை போடுறாங்க, வித் வெப்பன்ஸோடு சண்டை போடுறாங்க அப்படின்னா அதை வந்து போருன்னு சொல்லுவாங்க. ஸோ போருங்கிறது இப்போ உருவானது இல்லைங்க. அதாவது மனுஷன் உருவான காலத்துலேருந்தே சண்டைன்னு ஒன்று இருக்க தான் செய்யுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஜஸ்ட் ஒரு வாளை வச்சு சண்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் வில்லு, அப்புறம் துப்பாக்கி, அப்புறம் பாம்பு, பீரங்கி, இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்துலையும் நம்மளுடைய வெப்பன்ஸ் தான் மாறுச்சு, ஓகேவா? ஸோ அதனால் போருங்கிறது அந்த காலத்துலேருந்து இந்த காலத்துல இருந்துகிட்டே தான் இருக்குது, ஓகேவா? ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம உலகம் வந்து ஒரு ரெண்டு வேர்ல்டு வாராக பார்த்துருக்குங்க. World war 1, world war 2. So இப்போ நம்ம ஜென்ரேஷனில் ஒரு புதுசாக ஒரு வார் வந்துச்சு அப்படின்னா அதுதான் வேர்ல்டு வார் 3ன்னு சொல்கிறாங்க, ஓகேவா? பட் இதுக்கு முன்னாடி நம்ம சண்டை போட்ட விஷயம் அது வேறு. நம்ம வந்து போர் நடந்திருக்கு. பட் அப்போ இருந்த டெக்னாலஜியில் நம்மக்கிட்ட அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான வெப்பன்ஸ்லாம் கிடையாது. நார்மலான வெப்பன்ஸ் தான் இருந்துச்சு. அதனால் உலகத்துக்கு எந்த ஒரு பெரிய லெவலில் பாதிப்பு இல்லை. பட் பாதிப்பு இருந்துச்சு, ஒரு சில கண்ட்ரிக்கு மட்டும் பாதிப்பு இருந்துச்சு. ஒரு வேளை இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் WW3 வந்துருச்சு அப்படின்னா உலகமே அழிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க, ஓகேவா? ஏன் அப்படிங்கிற ஜென்ரேஷனில் நம்மக்கிட்ட அணு ஆயுதம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. ஸோ அணு ஆயுதத்தை பற்றி சொல்லணும்னா ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பாம்பு எடுத்து ஒரு சிட்டி மேலே போட்டோம்னா அந்த சிட்டியே அழிஞ்சிடுங்கிறாங்க. சிம்பிள். ஒரு பாம்பு போதும். முன்னாடிலாம் வந்து ஒரு நாட்டை அழிக்கிறதுக்கு எவ்வளோ சண்டை போடுவாங்க அப்படிலாம் போடுவாங்க. இப்போ அப்படி கிடையாது. ஒரே ஒரு பாம்பு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க சிட்டி மேலே போட்டாங்கன்னா அந்த சிட்டியே காலிங்கிறாங்க. ஒரு 10 பாம்பு போய் போட்டாங்கன்னா அந்த மொத்த கண்ட்ரியும் அழிஞ்சிரும். ஸோ அந்த அளவுக்கு தான் இப்போதைக்கு நம்மள்ட்ட டெக்னாலஜி இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 நாட்டுக்கு மேலே 9 நாட்டுக்கிட்ட வந்து அணு ஆயுதம் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து அவங்கவுங்க அணு ஆயுதத்தை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உலகமே அழிஞ்சு போயிடும். கான்செப்ட் அதுதான். ஸோ அதனால தான் வந்து WW3 வரத்துக்கு ரொம்ப ரொம்ப பயப்படுறாங்க. அது இல்லாமல் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் இப்போ ஈரான் இஸ்ரேல் வார் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா பாகிஸ்தான் வார் வந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரோனுங்கிற ஒரு புது டெக்னாலஜி யூஸ் பண்ணோம். எப்படின்னா நம்ம அங்கே ஆள்லாம் போய் சண்டை போட தேவையில்ல, ஜஸ்ட் இங்கேருந்து ட்ரோன் அனுப்பி எங்கே போய் வெடிக்கணுமோ அங்கே வெடிக்க வச்சுருவாங்க. அதுதான் வந்து எல்லாமே வந்து இது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி நம்ம எல்லாமே ட்ரோன்லாம் அனுப்பி இப்போலாம் சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நிறைய டெக்னாலஜி வந்து போச்சு. அதே மாதிரி மிசில் அனுப்பலாம். இங்கேருந்தே மிசில் அனுப்பி அங்கே இருக்க அங்கே நாட்டை அடிக்கலாம் டார்கெட் பண்ணி. இங்கேருந்து 2000 கிலோமீட்டர் இருக்கிற நாடை கூட நம்ம இங்கேருந்து அடிக்கலாம். அந்த அளவுக்கு நம்மகிட்ட டெக்னாலஜி இருக்குது. நிறையா வந்திருக்கு. ஹைப்பர்சோனிக் மிசில்ஸ் நிறையா சொல்லுவாங்க இந்த மாதிரி. அதே மாதிரி வந்து வேறு நாட்டிலேருந்து வர ஒரு பாம்பை தடுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு என்ன சொல்லுவாங்க, அயன் டோம் அந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்கல்ல, ஒவ்வொரு வான்வெளி பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய கண்ட்ரிலையும் அது வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வேறு நாட்டிலேருந்து வரக்கூடிய பாம்பெல்லாம் வந்து தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வான்வெளி பாதுகாப்புன்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சிஸ்டமும் நம்மள்ட்ட இருக்குது உலகத்தில். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி டெக்னாலஜி வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே தாங்க இருக்குது. எல்லாருமே வந்து எல்லா நாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் புதுசு புதுசாக வெப்பன்ஸை வந்து உருவாக்கிட்டு குவிச்சிக்கிட்டே தான் இருக்காங்க. எதுக்காகனா எப்போ வேணாலும் சண்டை வரலாம், சண்டை வந்தால் நம்மளை தற்காத்துக்கணும். ஸோ அதனால் வந்து எல்லா நாடுகளுமே அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆயுதங்களை குவிச்சிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? இப்போது WW3 வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வரும்னு சொல்ல முடியாது. பட் அதுக்கான சாத்தியம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ரொம்ப நாளாக சண்டை போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ இந்த சண்டை எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து நேட்டோன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குங்க. அந்த அமைப்பு எதுக்குன்னா இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிலாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. அதுதான் வந்து நேட்டோன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ எதுக்காக அந்த அமைப்பு உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா, இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரியில் யார் மேலேயாவது கை வச்சாங்க ஏதாவது கண்ட்ரினா இந்த நேட்டோங்கிற அமைப்பு வந்து சண்டை போடுங்க. அதான் கான்செப்ட். ஸோ வந்து இதை வந்து உக்ரைன் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து நேட்டோ அமைப்பில் சேரணும்னு ஆசைப்பட்றோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது உக்ரைனுங்கிற கண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் சோவியத் யூனியனோட ஒன்றா இருந்த கண்ட்ரி. எல்லாம் ரஷ்யா உக்ரைன் எல்லாம் ஒன்றா இருந்த கண்ட்ரி. இப்போ வந்து இவங்க போய் நேட்டோவில் போய் ஜாயின் பண்ண, ஒருவேளை உக்ரைன் போய் நேட்டோவில் ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது வந்து ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக ஆகிடும். ஸோ அதனால் என்ன சொல்கிறாங்க, இது எங்கள் நாட்டுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக போயிடும், ஸோ நீங்கள் அதனால் அங்கே ஜாயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா வந்து ஆரம்பத்துலேருந்தே உக்ரைனை சொல்லியிருக்கு. பட் உக்ரைன் வந்து இதை கேட்காதனால ரஷ்யா வந்து உக்ரைனை தாக்குறாங்க. பதிலுக்கு வந்து உக்ரைன் வந்து சின்ன நாடுங்க, அதனால வந்து ரஷ்யா மாதிரி பெரிய கண்ட்ரிலாம் அடிக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த நேட்டோ அமைப்பு என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து டேரெக்டாக ரஷ்யா உனக்காக அடிக்க மாட்டோம், ஆனால் நாங்கள் வந்து உனக்கு தேவையான எல்லா ஆயுதங்களும் சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தேவையான எல்லா ஆயுதங்களும் கொடுத்துட்டு தான் இருக்காங்க உக்ரைனுக்கு. இது வரைக்கும் உக்ரைன் வந்து போரில் நிற்கிறதுக்கு காரணமே இந்த நேட்டோ அமைப்பு தான். அது கூடவே பார்த்தீங்கன்னா யூஎஸும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு.
ஸோ எப்படியாவது ரஷ்யா ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறையா விஷயத்த யூஎஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைனாவுக்கும் தைவானுக்கும் ஒரு வார் போயிட்டுருக்குங்க. வார் கிடையாது, சைனாவுக்கும் தைவானுக்கும் ஒரு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சைனா என்ன சொல்கிறாங்கன்னா, தாய்வான் வந்து எங்கள் நாடு, நாங்கள் எப்படியா இருந்தாலும் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. எப்போ வேணாலும் அந்த பிரச்சனையும் வெடிக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? மூணாவது பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானோட பார்டர் பிரச்சனை இந்த மாதிரி போயிட்டா இருக்குது. இப்போதைக்கு சாந்தமாக இருக்கும், பட் எப்போ வேணாலும் அதுவும் வெடிக்கலாங்க அந்த பிரச்சனையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஈரான் இஸ்ரேல் இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை தணிஞ்சிருக்கு. பட் அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் அந்த பிரச்சனையும் திரும்பி ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்குள்ளேயும் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டு தாங்க இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் பின்னாடியும் பல கண்ட்ரிகள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட பார்த்துருப்பீங்க, ஈரான் இஸ்ரேல் சண்டையில் கூட நிறைய பேர் வந்து இஸ்ரேல் சப்போர்ட்டாக இருந்தாங்க, நிறைய பேர் ஈரானுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல கண்ட்ரிஸ் வந்து அவங்களுடைய ஆதரவை தெரிவித்தாங்க. எதுக்காகனா, நீ இந்த கண்ட்ரி அடிச்சுன்னா நான் வந்து ஒன்று அடிப்பேன்டா அப்படிங்கிறதுக்கு தான் அது அர்த்தம். ஸோ வந்து எப்படின்னா, இப்போ ஒரு வேளை யாராவது இது வரைக்கும் யாருமே வந்து மூணாவது கண்ட்ரி வந்து டேரெக்டாக வந்து எந்த கண்ட்ரியுமே அடிக்கலை இப்போ கூட. ஆனால் இப்போ இந்த ஈரான் இஸ்ரேல் வாரில் அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் நாட்டில் பாம்பு போட்டதை பல நாடுகளுமே கண்டிச்சாங்க. நீங்கள் இந்த மாதிரி உள்ளே வந்தீங்கன்னா அதுதான் வந்து WworldWar3 ஆரம்பிக்கிறதுக்கு முக்கியமாக காரணமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து கண்டிச்சாங்க அந்த டைமில். ஓகேவா? இதுக்கு வந்து ஈரான் வந்து பதிலடியாக என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேஸ் இருக்குல்ல, அதை வந்து உடனே அடித்தாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து அமெரிக்கா வந்து பெருசாக ரிஜெக்ட் பண்ணல, சரி நம்ம சமாதானம் ஆகிடலாம்னு சொல்லிட்டு அவங்களும் சமாதானம் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சு இந்த போர் ஒரு வழியாக நின்றுச்சு. ஓகேவா? ஸோ இப்படி இருக்க பட்சத்தில் யாராவது ஒருத்தங்க, யாராவது ஒரு கண்ட்ரி ட்ரிகர் ஆகி அணு ஆயுதத்தை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. யார் ஃபஸ்ட்டு அணு ஆயுதத்தை பயன்படுத்துகிறாங்களோ அதுக்கப்புறம் WworldWar3 ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்டார்ட் ஆகிடுங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு நிபந்தனை வச்சுருக்காங்க. எப்படின்னா அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிபந்தனை வச்சுருக்காங்க. ஓகேவா? இது நார்த் கொரியான்னு ஒரு கண்ட்ரி இருக்குங்க. ஸோ அந்த கண்ட்ரி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வார வாரம் வந்து ஏதாவது ஒரு மிசில் அனுப்பி செக் பண்ணிட்டு தான் இருக்காப்புல. நம்ம கிம் ஜாங்னு சொல்லக்கூடிய அந்த அந்த நாட்டு அதிபர் அவரும் வந்து போருக்கு தயாராக தான் இருக்காங்க. அந்த கண்ட்ரி வந்து போருக்கு எப்பயுமே ரெடியாக தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க தப்பி தவறி கூட அணு ஆயுதத்தை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உலகப்போர் வரதை யாராலுமே தடுக்க முடியாது. ஓகேவா? ஸோ ஒரு வேளை உலகப்போர் வந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய அழிவு சந்திப்போங்க. அதாவது நம்மளுடைய பொருளாதாரம் காலியாகும், நமக்கு சாப்பாடு உணவு எதுவுமே கிடைக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சைபர் அட்டாக்லாம் பண்ணுவாங்க. சைபர் அட்டாக்னா எப்படின்னா நம்மளுடைய இன்டர்நெட்டு, எலக்ட்ரிசிட்டி, தண்ணி எல்லா வசதியுமே கட் பண்ணலாம். அந்தளவுக்கு நிறைய டெக்னாலஜி வந்து போச்சு. ஓகேவா? தப்பிச்சு போகணும்னு நினச்சா கூட உங்களால் தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா அதுக்கான ஃப்ளைட்டோ எதுவுமே இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ நீங்கள் வந்து இந்த பாலஸ்தீன் மக்கள்லாம் பார்த்துருப்பீங்க, அவங்களாம் எவ்வளோ பேர் அங்கேயும் நிறைய பணக்காரலாம் இருந்திருப்பாங்க. பட் யாராலையும் தப்பிச்சு போக முடியாது. ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எல்லாரும் அடிச்சுக்கிட்டு சாவுறாங்க. ஒரு வேளை போர் வந்தால் அதே நிலைமை தாங்க உலகத்தில் எல்லா மக்களுக்கும் அதே நிலைமை தான். இந்த போரில் வந்து தோக்குறாங்க ஜெயிக்கிறாங்கலாம் கிடையாது. எந்த கண்ட்ரியுமே தோக்க மாட்டாங்க, எந்த கண்ட்ரியுமே ஜெயிக்க மாட்டாங்க. போருன்னு வந்தால் அழிவு தான் நிச்சயம். ஸோ எல்லாருக்குமே அழிவு இதில். அதுவும் மூன்றாம் உலகப் போர் வந்துருச்சு அப்படின்னா உலகமே அழிஞ்சிருங்கிறாங்க. ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு வெப்பன்ஸ் அதிகமாகவே இருக்குது. இவங்க ஜெயிக்கணும் அவங்க ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வாருன்னு ஒன்று வரவே கூடாதுன்னு தான் எல்லோரும் நினைக்கணும். அதுதான். ஏன்னா வாருன்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய அழிவு கொடுக்கும் நண்பா. ஓகேவா? நாம் இங்கேருந்து அங்கே பார்க்க போது பெருசாக நமக்கு தெரியல. இப்போ நம்ம இங்கே இருந்துக்கிட்டு எங்கேயோ ஒரு வார் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன நினைக்கிறோம், அது நமக்கு பெருசாக ஒரு பாதிப்பு இல்லை. ஒருவேளை அந்த வார் நம்ம ஊரில் நடந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க நண்பா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு நாட்டுக்கும் இடையிலையும் போர் வராமல் இருந்தால் தான் நல்லது. போருன்னு வந்துட்டால் தோற்கிறது ஜெயிக்கிறதுலாம் கிடையாது. ரெண்டு பக்கமும் இழப்பு தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் உயிரிழப்பு அதிகமாகவே இருக்கும். ஓகேவா? மனுஷங்க நிம்மதியாக வாழ்கிறதுக்கு அதான் ரொம்ப நல்லது. ஒன்ஸ் அதை நம்ம கையில் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அழிவை நம்மளே தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா அர்த்தம். ஓகேவா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு போர் வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்குங்க. போர் வந்தால் என்ன நடக்குங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் தான் நீங்கள் அந்த பாலஸ்தீன் மக்களை பார்க்கலாம், காசா மக்களை பார்க்கலாம். அதுதான் எந்த நாட்டுக்கு வந்தாலும் அதே நிலைமை தான் எல்லா மக்களுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு போர்னு ஒன்று வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிக்குங்க. ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? பார்க்கலாம், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்க்கலாம். பாய்.